ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த முருகனின் பார்வை உன் பாவங்களை விலக்கக்கூடியது, உன் கவலைகளை தீர்க்கக்கூடியது, உன் கஷ்டங்களை போக்கக்கூடியது. கொடுமைகள் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே விலகிவிடும். உனக்கான எதிர்காலம் மிகவும் வளம் நிறைந்ததாக அமைந்தும் விடும். இந்த முருகனின் ஆசிர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நீண்ட நாள் போராட்டங்களும் கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் முடிவுக்கு வரும். அவை எல்லாவற்றிற்கும் ஒரு வழி பிறந்துவிடும். சந்தோஷமாக நீ என்னிடம் வந்து என் பிரச்சனை தீர்ந்து விட்டது முருகா, நீ எனக்கு ஒரு நல்ல வழியை காண்பித்திருக்கின்றாய் என்று பிரியத்தோடு நன்றி வந்து சொல்வாய். இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பலவிதமான கஷ்டங்களும் பலவிதமான பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதிலும், எத்தனை காலம் நீ துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதிலும், விடியாதா என்று ஏக்கத்தோடு இருக்கின்ற பொழுதிலும், என் மீது இருக்கின்ற நம்பிக்கையை நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வளர்த்து கொண்டுதான் இருக்கின்றாயே தவிர ஒரு துளி கூட அது குறையவில்லை. உன்னுடைய ஆதங்கத்திற்கும் ஏக்கத்திற்கும் நான் முற்றுப்புள்ளியை வைக்கும் விதத்தில் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் பரிசாக உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். மனதிற்குள் என்னிடம் பல கேள்விகளை பல நாட்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். எதற்குமே இன்னும் விடை கிடைக்கவில்லையே முருகா என்று என்னிடம் மன்றாடி வருகின்றாய். என் அன்பு குழந்தையே, என்னிடம் நீ கேட்டு உனக்கு கிடைக்கவில்லையே என்று கவலை கொள்ளாதே. எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் என் பக்தர்களுக்கு உடனுக்குடன் அவர்கள் கேட்டு கொண்டிருப்பதையெல்லாம் நடத்தி கொடுப்பவன் நான். உன்னை மறந்துவிட மாட்டேன். உனக்கான விஷயங்களில் எனக்கு கவனம் உண்டு. உன் அனைத்து காரியங்களையும் உனக்கு முன்னால் நின்று நான் நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். வெற்றி பாதையில் நீ நடக்க நான் உனக்கு வழி செய்து கொண்டிருக்கின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தான் சொல்கின்றேன். எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனையோடு இருந்து கொண்டு உன்னை சுற்றி உள்ளவர்கள் என்ன பேசுகின்றார்கள் என்பதையெல்லாம் காதில் வாங்கி கொண்டு அவர்களுடைய கருத்தை மனதில் பதித்து வைத்து கொண்டு அர்த்தம் தேடிக்கொண்டு உன்னுடைய யோசனையை வளர்த்து கொண்டிருக்கின்றாய். அதை முதலில் நீ நிறுத்த வேண்டும். பிறரை பற்றிய சிந்தனைகளை மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. நீ நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டுமானால் இந்த முருகனின் சிந்தனை உன்னுடைய நினைவில் எப்பொழுதும் இருக்குமாறு பார்த்துக்கொள். நீ எதிர்பாராத விஷயங்களையெல்லாம் எதிர்பாராத நேரத்தில் கொடுத்து நான் ஆச்சரியப்படுத்துவேன். புத்தம் புதிதாக விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது புத்துணர்ச்சியோடு உன் வாழ்க்கையை நீ தொடங்குவதற்காகத்தான். நம் முருகன் நமக்கு அளித்த சந்தோஷ வாக்கினை நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று மனதிற்குள் எப்பொழுதும் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருந்தே ஆக வேண்டும். பூர்வ ஜென்மத்தின் புண்ணியம் உன்னுடைய கணக்கில் நிறைய இருக்கின்றது. அதனால்தான் நீ என்னை அடையாளம் கண்டு வணங்கி கொண்டிருக்கின்றாய். என்னுடைய குரலை இத்தற்சமயம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். எனக்கு நீ செய்யும் பூஜையின் மூலம் நான் மிகவும் திருப்தி அடைகின்றேன்.
உனது நிலை முற்றிலுமாக இன்பமயமாக மாற வேண்டும் என்று நான் உனக்காக இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். துன்பத்தில் இருந்து நெடுந்தூரம் உன்னுடைய வாழ்க்கையை தள்ளி வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். என்னை நோக்கி நீ புறப்பட்டு விட்டாய். உன் வாழ்க்கையின் இன்பத்தை நோக்கி நீ புறப்பட்டு விட்டாய் என்று அர்த்தம். என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி யார் நல்லது நினைத்தாலும் அவர்களுக்கும் சேர்த்தே நான் உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய மிகுந்த செல்ல குழந்தையாக நீ மாறியிருக்கின்றாய். உன் வாழ்வில் எது எல்லாம் நடைபெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கின்றாயோ அத்தனையையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். கஷ்டத்தை உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நான் அனுமதிப்பது இல்லை. துன்பங்கள் உன்னை விரட்டி வருகின்றது என்றால் இந்த முருகனை நோக்கி நீ ஓடி வந்தால் போதும், துன்பங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் மாயமாகிவிடும். சுமைகளை எப்பொழுதும் தூக்கி கொண்டே இருக்காமல் அதை சற்று இறக்கி வைத்து விடு. மற்றவர்கள் எப்படி வாழ்ந்தாலும் நீ உனக்கான வழிமுறைகளிலிருந்து ஒரு பொழுதும் தவறாமல் இரு. காலமும் நேரமும் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. உன் வாழ்க்கையில் இப்பொழுது நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. வலிகளை அனுபவித்த நீ இனி சந்தோஷத்தையும் அனுபவிப்பாய். நீ சறுக்கல்களை சந்தித்த காலகட்டம் முடிவுக்கு வந்து விட்டது. ஒவ்வொரு நொடியும் சாதிக்கப் போகின்றாய். சறுக்கலில் இருந்து உன்னை நான் மீட்டு சாதிக்க வைப்பது உன் முருகன் என்னுடைய கடமை. எல்லாம் நன்மைக்கு என்று முழுமனதோடு நம்ப ஆரம்பி. உன் வாழ்க்கையை நான் வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைத்து கொண்டிருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாக நல்ல பேரோடு நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். நீ சறுக்கல்களிலிருந்து மீண்டு வரும் தருணம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமே தவிர இப்படி சங்கடங்களோடும் புலம்பிக் கொண்டும் இருக்கக்கூடாது. உன் சந்தோஷ தருணம் தவறவிட்டு விடாதே. ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியாக நீ கடந்து வர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் யாம் இருக்க பயமேன் என்ற என்னுடைய வார்த்தையை மனதில் நிறுத்து. சத்தியத்தை கடைப்பிடி. நேர்மையில் இருந்து ஒரு பொழுதும் தவறாதே. யாரிடமும் பகைமையை வளர்த்து கொள்ளாதே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் மனம் விரும்புகின்ற ஒன்றை நான் நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். காலம் கடந்து விட்டதே, எல்லாம் முடிந்து விட்டதோ, இனி நம் வாழ்க்கை அவ்வளவுதானோ என்று நீ புலம்பிய நாட்களெல்லாம் சேர்ந்தே முடிந்திருக்கின்றது. உன் வாழ்க்கையை பற்றி நீயே முடிவு செய்துவிட்டால் பிறகு உன் முருகன் நான் எதற்காக இருக்கின்றேன்? வலிகளையும் வேதனைகளையும் நான் அறிவேன். அதை நிறுத்துவதற்கு வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
உன்னுடைய பாதை கற்களும் முட்களும் நிறைந்த பாதையாகத்தான் இருக்கின்றது. அது எல்லாம் எனக்கு தெரியும். அதை பூவாக மாற்றக்கூடிய வேலைதான் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா வேதனைகளிலிருந்தும் நீ நிச்சயம் விடுபட்டு விடுவாய். புலம்பிக் கொண்டே இருக்காமல் தைரியத்தோடு இரு. என் குழந்தையை நான் எப்பொழுதும் கண் கலங்காமல் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். நீ கவலைப்படுவதையெல்லாம் நிறுத்திவிட்டு சந்தோஷமாக வாழ முயற்சி செய். அந்த சந்தோஷம் எப்பொழுதும் உனக்கு நிலைத்து இருக்க நான் வழி செய்வேன். உன் கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது இல்லை. நிச்சயம் நிறைவேற்றதான் போகின்றேன். சிறிது கால தாமதம் ஆகலாம், ஆனால் என் குழந்தையே தப்பாமல் அது உனக்கு கிடைக்கும். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத அளவிற்கு மாபெரும் அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழத்தான் போகின்றேன். நீ விழுந்தது எல்லாம் எழுவதற்காகத்தானே தவிர கண்ணீர் சிந்தி அழுவதற்காக கிடையாது. உனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் இருந்து நிச்சயம் கிடைக்கும். நீ உரிமையாக கேள். எந்த கோரிக்கையையும் என்னிடம் நீ உரிமையாக கேள். எதற்கும் தயங்காதே. உன்னுடைய வாழ்வின் மீது முழு கவனம் எனக்கு இருக்கின்றது. என்னுடைய பிள்ளையாகிய நீ நல்ல சிந்தனைகளோடு இருக்கின்றாய். மங்களகரமான பல நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தைரியமாக இரு. உனக்கான வெற்றி தருணங்களை நான் உருவாக்கி தருவேன். உன் கோரிக்கைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். மனதுருகி நீ என்னிடம் கேட்டு வேண்டி நின்ற அத்தனை விஷயங்களும் உன் கரம் வந்து சேரும். நிம்மதியாக உன் வாழ்க்கையை நீ வாழ என்றென்றும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன்னுடைய புன்னகையை நான் முழுமையாக பார்க்க விரும்புகின்றேன். நல்லது நடக்கும்.